ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியில் நடைபெறும் சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்ட கையோடு பிரதமர் மோடி தமிழகத்திற்கு வருகை தருகிறார். குறிப்பாக கோவை செல்லும் பிரதமர் மோடியை சந்திக்க பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் தொழில் முனைவோர்கள் நேரம் கேட்ட நிலையில் முக்கிய 4 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. புட்டபர்த்தியிலிருந்து மதியம் விமானத்தில் கோவை வரும் பிரதமர் தென்னிந்திய இயற்கை வேளாண் கூட்டமைப்பு சார்பில் கோவை கொடிசியா வளாகத்தில் நடக்கும் தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாட்டை மதியம் 1:30 மணிக்கு துவக்கி வைக்கிறார். இவ்விழாவிற்கு ஆளுநர் RNRavi தலைமை வகிக்கிறார். தொடர்ந்து பிரதம மந்திரியின் கிசான் சம்மான் நிதி திட்டத்தில் 9 கோடி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் 21வது தவணையாக 18,000 கோடி ரூபாய் நிதியை விடுவித்து சிறப்புரையாற்றுகிறார். பின்னர் மாநாட்டு வளாகத்தில் தனித்த அரங்கில் தென்னிந்திய அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 50 வேளாண் விஞ்ஞானிகளுடன் 1 மணி நேரம் கலந்துரையாடுகிறார். மாநாட்டில் இயற்கை வேளாண்மை சார்ந்து 200க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைகின்றன. இந்த அரங்குகளையும் காட்சிப்படுத்தப்பட்ட வேளாண் உற்பத்தி பொருட்களையும் பார்வையிட உள்ளார். அதன் பின் மாலை 3:30 மணியளவில் டெல்லி கிளம்புகிறார். இயற்கை வேளாண் மாநாட்டில் தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, புதுச்சேரி மாநிலங்களைச் சேர்ந்த இயற்கை வேளாண் விவசாயிகள் பங்கு கொள்கின்றனர். இந்தியாவின் விவசாய எதிர்காலத்துக்காக நீடித்த சுற்றுச்சூழலுக்கு உகந்த ரசாயன பயன்பாடற்ற வேளாண் நடைமுறைகளை சாத்தியமாக்குவது, பருவநிலை மாறுபாடுகளை எதிர்கொள்ளும் நீடித்த மாதிரியான இயற்கை வேளாண் நடைமுறைகளை பின்பற்றுவது ஆகியவை குறித்து மாநாட்டில் விவாதிக்கப்பட உள்ளன. நாட்டில் இயற்கை வேளாண் கொள்கைகளை வகுப்பதற்கு ஏற்ற பரிந்துரைகளை பிரதமரிடம் மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர்கள் வழங்க உள்ளனர். மாநாட்டில் மொத்தம் 50,000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்பர் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுமக்கள், விவசாயிகள் அனைவருக்கும் அனுமதி இலவசம் என கூறப்பட்டிருக்கிறது. இது ஒருபுறம் என்றால், பீகார் தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பின்னர் தமிழகம் குறித்து பிரதமர் மோடி 2 விஷயங்களை மையமாக கொண்டு பேசினார். ஒன்று, பீகார் தேர்தலைப் போலவே தமிழகத்திலும் அடுத்த ஆண்டு NDA கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என தெரிவித்த அவர், தமிழ்நாட்டில் பல நூறு ஆண்டு வரலாறு கொண்ட சிவாலயம் வகுப்புக்கு சொந்தமாக மாற்றப்பட்டிருப்பதாக மோடி பேசினார். இந்த நிலையில்தான் பிரதமரின் வருகை அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை மையமாக கொண்டிருப்பதாகவும், இன்று பிரதமர் பேசும் பேச்சு குறிப்பாக பாஜகவின் எண்ணம் என்ன என்பதை வெளிப்படையாக உணர்த்தும் என திமுக எதிர்பார்த்திருக்கிறதா? பிரதமர் மோடி என்ன திட்டங்களுடன் தமிழகம் வருகிறார், அவரை சந்திக்க யாரெல்லாம் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறார்கள், என்ன நடக்கப் போகிறது என அனைத்தையும் உளவுத்துறை மூலம் மாநிலத்தில் ஆளும் திமுக அறிய நினைத்த நிலையில் அவை ஒட்டுமொத்தமாக சொல்லும் செய்தி ஒன்றுதானா? பிரதமரின் தமிழக வருகை பாஜகவிற்கு பலம் சேர்க்கும் வகையில் இருக்கும் எனவும், இன்றைய தினம் நேரடியாக பிரதமர் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்யும் வகையில் இருக்கும் என தெளிவாக தெரிய தொடங்கியிருக்கிறதா? பிரதமர் கொங்கு மண்டலம் வந்து சென்ற சில நாட்களில் என்ன நடக்கப் போகிறது? செந்தில் பாலாஜி போன்று எந்த அமைச்சராவது சிறைக்கு செல்ல வாய்ப்புகள் இருக்கிறதா என இப்போதே பேச்சுக்கள் பரவலாக எழுந்து வருகிறது.